ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். ஃப்ரெண்ட் ஜோனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு ஷேர்சாட் லைவ்ங்கிற ஒரு நம்பர்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெசேஜ் வரலாம். ஷேர்சாட் ஃப்ரெண்ட் ஜோன் வந்து இப்போது பெருசாகிட்டு வருது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா 500 ரூபா வரை சம்பாதிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தரை ரெஃபர் பண்ணி அவங்க 10 கால் பேசினாங்கன்னா 100 ரூபாயும், அப்புறம் பார்த்தீங்கன்னா 25 கால் பேசினாங்கன்னா 150 ரூபா, 50 கால் பேசினாங்கன்னா 250, இன்னும் அதிகமாக நீங்கள் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு லிங்க் கூட கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். லிங்க் ஓப்பன் பண்ணுறப்ப இந்த மாதிரி உங்களுக்கு எழுதியிருக்கும், டாக் ஆன் கால்ஸ் இன் 50,000 மந்த் அப்படின்னு சொல்லிலாம் போட்டிருப்பாங்க. மேபி இதை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து உங்கள் சொந்த விருப்பத்தில் தான் ரெஃபர் பண்ணுறீங்க. இதில் வந்து நீங்கள் இந்த பேமெண்ட் வந்து ரெஃபரல் பண்ண பேமெண்ட்டு எனக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் ஏஜென்சிஸ் கிட்ட கேட்டிங்கன்னா தெரியாது. இதில் வந்து அந்த ரெஃபரலுக்கான பேமெண்ட் எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிற கிளியரான டீட்டெயில் எதுவுமே இதில் வந்து கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஏஜென்சி ஹோஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டவுட்ஸ் இருந்துச்சு, பேமெண்ட் எப்படி வருங்கிறது நீங்கள் ஏஜென்சி ஹோஸ்ட் கிட்ட கேட்கலாம். இந்த மாதிரி இந்த லிங்க்ஸ்லாம் நீங்கள் போய் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஷேர் சாட்டோட சப்போர்ட் நம்பர் இருக்கும்ல, இதில் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் இந்த வாட்ஸ்அப் நம்பர் இல்லைனா இந்த மெயில் ஐடிக்கு தான் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேட்கணும். அது இங்கிலீஷில் மட்டும்தான் ரிப்ளை வரும். மேபி வாட்ஸ்அப்லாம் நிறைய பேர் ரிப்ளை பண்ணி ரிப்ளைவே வரல, மெயில் போட்டு மெயிலே வரலங்கிறாங்க. அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட் ஜோன் எடுக்கிறதா இருந்தால் ஏஜென்சி மூலமாக எடுங்க. மேபி இந்த மாதிரி லிங்க்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி டேரெக்டாக நீங்கள் எடுக்கிறப்போ உங்களுக்கு விட்ரோவல் ஆப்ஷன் கிடைச்சாலும் நாளைக்கு திடீர்னு அதில் ஒரு பிரச்சனை, அதாவது விட்ரோவல் ஆப்ஷன்லாம் வருது அப்படின்னாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து அதில் ஒரு அக்கௌண்ட் தான் ஆட் பண்ண முடியும். நீங்களாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட் ஜோனில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அக்கௌண்ட் சேஞ்ச் பண்ணுற ஹோஸ்ட்டாக இருக்கீங்க. இதில் எல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஒரு தடவை கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான். கம்பல்சரி பேன் கார்டு இருக்கணும், இல்லைன்னா வந்து விட்ரோல் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நேமு, கான்டாக்ட் இதெல்லாம் கொடுப்போம். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒருத்தர் ரெஃபர் பண்ணுறேன்னு வச்சுக்குவேன். என்னோட நேம் வந்து கார்த்தி, என்னோட கான்டாக்ட் நம்பர் 215 கொடுத்துட்டேன். மேல் ஒரு ஏஜ் கேட்குது, ஏஜ் ஒரு 26 கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வேறு ஏதாவது பிளாட்ஃபார்மில் வந்து ஹோஸ்ட் ஆட் பண்ணு கேட்குறாங்க, எஸ்ன்னு கொடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு ஆட் ப்ரொஃபைல், எந்த பிளாட்ஃபார்மில் இருக்கேன் அப்படிங்கிற profile link, maybe ShareChat profile link இருந்தால் அதை கேட்குறாங்க. கொடுத்துட்டு ரெஃபர்டு பை சம்ஒன், என்ன யார் ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னை வந்து யாராவது ரெஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட ப்ரொஃபைல் லிங்க் கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ நான் ப்ரொஃபைல் லிங்க் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டேன்னா அது சப்மிட் ஆயிரும். அப்போது உங்களோட ரெஃபரில் நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் 10 கால் பேசிட்டேன்னா அந்த 100 ரூபா உங்களுக்கு எங்கேருந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இதில் எதுவுமே கிடையாது. இந்த டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா எதாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதுலேயே மொத்தமே what's the friend zone, friend ஜோன்னா என்ன, அப்புறம் ஃப்ரெண்ட் ஜோனில் வந்து பிகம் ஹோஸ்ட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்களே தவிர அந்த ரெஃபரல் போனஸ்க்கான பேமெண்ட் வந்து எப்படி கொடுப்பாங்க, எங்கே கொடுப்பாங்க அப்படிங்கிற எந்த டீட்டெயிலுமே இதில் கிடையாது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு இல்லைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு யாராவது மெசேஜ் பண்ணி கேட்டு பாருங்கள். அதை பற்றி கிளியரான டீட்டெயில் நாங்கள் வந்து இப்படி கால் பேசினீங்கன்னா கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு கிளியரான டீட்டெயில் கிடைச்சா எனக்கு கொடுங்க. அது நம்ம ஒரு யூடியூப்ல வீடியோ வந்து போடலாம்.
பின்ன அதில் பார்த்தீங்கன்னா அதில் குறிப்புன்னு கடைசி ஒன்று கொடுத்துருப்பாங்க. உங்கள் நண்பரை பரிந்துரை செய்த பிறகு நாங்கள் அவரை பரிசீலிப்போம். மேலும் உங்கள் நண்பர் எங்கள் பரிசோதனை அழைப்பில் வெற்றி பெற்றால் மட்டுமே அவர்களை நாங்கள் தேர்வு செய்வோம். அதாவது ஏதோ ஒரு டெஸ்ட்டு வைப்பாங்களாமா, அதில் வந்து உங்கள் ஃப்ரெண்டு மேபி எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரிவார்டோட கிடைக்கும்னு இருக்காங்க. ரிவார்டு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது போடல, ரிவார்டு எப்படி எங்கே கொடுப்பாங்கங்கிறதும் போட கிடையாது. ஜஸ்ட் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும்தான் அதில் இருக்குது. அதனால வந்துட்டு ரெஃபரல் பண்ணுறவங்க இதுக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பர்லையோ அந்த மெயிலையோ நீங்கள் கேட்டுங்க, ரெஃபரல் பேமெண்ட்ஸ் எப்படி வரும்னு கேட்டு அதுக்கப்புறம் ரெஃபரல் பண்ணுங்கள். இந்த ரெஃபரல் நான் பண்ணிட்டேன், எனக்கு பேமெண்ட் வரல, நான் 2 பேர்த்து ரெஃபரல் பண்ணேன் அதில் போயிட்டு அப்படின்னு நீங்கள் ஏஜென்சி கிட்ட கேட்டிங்கன்னா ஏஜென்சிக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக ஷேர் சாட்டு தான் மெயில் ஒரு வாட்ஸ்அப்பில் கேட்டுக்குங்க. இதான் வந்து new update. Thank you for வாட்சிங் ரெயின்போ ஏஜென்சி. இந்த மாதிரி நியூ அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க rainbow agency YouTube channel subscribe பண்ணுங்கள்.